நம்மில் ஒருத்தியாக நடமாடும் ஒரு பிசாசுவை கற்பனை செய்யுங்கள். பகலில் ஒரு பெண்ணாக, ஆனால் இரவில் ஒரு கொடிய பிசாசாக மாறுகிறாள். இதுதான் penanggal, மலேசியாவின் மிகவும் பயங்கரமான அமானுஷ்ய சக்திகளில் ஒன்று. பகலில் அவள் தீங்கற்றவள் போல் தோன்றுவாள். ஒரு மென்மையான மருத்துவச்சி, ஒரு கனிவான அண்டை வீட்டுக்காரி, கிராமத்தின் இயல்பு வாழ்க்கையோடு முழுமையாக ஒன்றிணைந்து இருப்பாள். ஆனால் சூரியன் மறைந்து உலகம் நிசப்தமாகும் போது அவளுக்குள் ஏதோ ஒன்று முறுக்கத் தொடங்குகிறது. ஒரு ஈரமான கிழிக்கும் சத்தத்துடன் அவள் தலை அவள் உடலிலிருந்து பிளந்து கொண்டு பிரிகிறது. குடல்களும் உறுப்புகளும் பளபளக்கும் பாம்புகளைப் போல பின்னே தொங்கிக் கொண்டு வருகின்றன. சொட்டும் இரத்தத்தின் மங்கலான நரக ஒளியில் சூழப்பட்டு ஒரு மிதக்கும் திகில் உருவமாக அவள் இரவு வானில் எழுகிறாள். இந்த பயங்கரமான உருமாற்றம் ஒரு இருண்ட ஒப்பந்தத்திலிருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது நிராசையிலும் தடுக்கப்பட்ட ஆசையிலும் பிறந்த ஒரு சடங்கு. தன் புனிதமற்ற சக்திகளை பெறுவதற்கு அந்த பெண் ஒரு கொடிய சடங்கைச் செய்ய வேண்டும். அவள் தன்னை ஒரு காடி வினிகர் தொட்டியில் மூழ்கடித்து அதன் எரிச்சலூட்டும் அமில ஆழத்தில் தியானம் செய்கிறாள். இந்த எரிச்சலூட்டும் ஞானஸ்நானத்தில்தான் அவளுடைய சாபம் முத்திரையிடப்படுகிறது. இது தன் தலையையும் உறுப்புகளையும் உடலிலிருந்து பிரிக்கவும் இரவில் பெனாங்கலாக எழுவதற்கும் அவளுக்கு சக்தியை வழங்குகிறது. penanggal ஒரு சாதாரண பேய் அல்ல. அவள் மாம்சமும் வேதனையும் கொண்ட ஒரு காட்டேரி. பிரசவ வாசனை மற்றும் இரத்தத்தின் வாசனையால் ஈர்க்கப்பட்டு அவள் இருட்டில் மிதக்கிறாள். ஒரு வீட்டிற்கு வெளியே அவள் அமைதியாக வட்டமிடுகிறாள். அவளுடைய கண்கள் பசியால் பளபளக்கின்றன. பின்னர் தனது நீண்ட கண்ணுக்குத் தெரியாத நாவினால் அவள் பிளவுகள் மற்றும் ஜன்னல் கதவுகள் வழியாக நழுவி தாய்மார்களின் இரத்தத்தையும் அவர்கள் அரவணைக்கும் பிறந்த குழந்தைகளையும் விருந்துண்கிறாள். அவளை பார்ப்பதற்கு முன்பே உங்களால் அவளை உணர முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள். காற்றில் ஒரு துர்நாற்றம், கசப்பான வாசனை நிரம்புகிறது. வினிகரின் கூர்மையான நெடி அவள் தன் உறுப்புகளை அதில் ஊற வைப்பதாக கூறப்படுகிறது. விடியற்காலைக்கு முன் அவை சுருங்கி அவளது வெற்று உடலுக்குள் மீண்டும் புகுவதற்கு போதுமானதாக திரும்பி வருவதற்கான ஒரு கோரமான சடங்கு.
அவளைத் தள்ளி வைக்க கிராமவாசிகள் முள் கிளைகளை, ஜெருஜு இலைகள், மூங்கில் கூர்முனைகள் தங்கள் வீடுகளுக்கு கீழேயும் ஜன்னல்களைச் சுற்றியும் தொங்க விடுகிறார்கள். ஏனென்றால் அவளது தொங்கும் குடல்கள் அந்த முட்களில் சிக்கினால் அவள் துடித்துக் கத்துவாள். பகல் வெளிச்சம் அவளது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தும் வரை சிக்கிக் கொள்வாள். மேலும் காலை வரும்போது நீங்கள் ஒரு காலத்தில் நம்பிய அந்த அன்பான பெண் தலையின்றி காணப்படுவாள். அவளது ரகசியம் இறுதியாக வெளிப்படும். இந்த பயங்கரமான penanggal கதையை நீங்கள் ரசித்திருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து, கீழே கமெண்ட் செய்து, மேலும் எங்களின் அடுத்த இருண்ட தேடலை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உங்கள் ஆதரவை காட்டுங்கள். உங்கள் கலாச்சாரத்தில் அல்லது சொந்த ஊரில் இதே போன்ற ஒரு உயிரினம் உள்ளதா? உங்கள் பகுதியில் உள்ள அரக்கர்கள் மற்றும் பேய்களைப் பற்றி அறிய நான் விரும்புகிறேன்.